ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து சாட்டர்டே மார்னிங் என்னுடைய ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே ஈவினிங் போல் தான் வீடியோ எடுத்தேனே. ஒரு 4, 4:30 மணிக்கு மேலே வீடெல்லாம் சுத்தமாக ஏற கட்டி தொடச்சி விட்டுட்டேன். மோஸ்ட்லி ஏற கட்டுற வேலை கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவ்வளோ வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருந்தேன். ஏற கட்டி தொடச்சி விட்டுட்டு வாசக்காலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டேன். ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் நிம்மதியாக சாமி கும்பிட்றேனே. வாசக்காலெல்லாம் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குட்டி பொண்ணுமே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மதியம் வச்ச சாம்பார் இருந்தது. சரி சிம்பிளாக தோசை மட்டும், தோசை மாவு இருந்தது அப்படின்றதுனால தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை தான் ஊற்றி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டே வந்து அதோடு முடிஞ்சது. அன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால முருகருக்கு 6 விளக்கு போட முடியல அப்படின்றனால ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தோசையுமே செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் டிவியெல்லாம் பார்த்துட்டு இருந்தது. கொஞ்சம் துணியெல்லாம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாமே மடித்து வச்சுட்டு அன்றைக்கி டேவை முடித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் இதோட மறுநாள் காலையில் எடுத்துக்கலாம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கும் எதுவும் இல்லை அப்படின்றதுனால அதுக்கப்புறம் எந்த வேலையுமே செய்யலை. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில், சரி இந்த தரை போட்டதுலேருந்து ஒரு நாள் கூட சாணம் தெளிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாணி தெளிச்சிடலான்னு சொல்லிட்டு 6 மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு. 6 மணிக்கு எழுந்து போய் சாணியெல்லாம் எடுத்துன்னு வந்து கரைச்சி தெளித்து விட்டுட்டேன். மண் தரைனா சீக்கிரம் அப்படியே ஈரம் இஷ்டுக்கும், மழை பெய்யாமல் இருந்தால் சீக்கிரம் ஈரம் இஷ்டுக்கும் அப்படின்னு. ஆனால் இதில் ஈரம் இசிக்கவே மாட்டேங்குது, அப்படியே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பெருக்கி தொளிச்சிட்டு சுத்தமாக வளக்கி விட்டுட்டேன். நல்லா சோறை வளக்கி விட்டுட்டா ஓரளவுக்கு சீக்கிரம் காஞ்சிரும் அப்படின்ற மழை வார சொல்லிட்டு இருந்தாங்க. லைட்டாக தூவிக்கினே தான் இருந்தது. சரி ரொம்ப நாள் ஆச்சே, இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவும் எழுந்துட்டோம் அப்படின்றதுனால சரி சாணி தெளித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது வாசல் அப்படின்னு சொல்லிட்டு தெளித்து பார்த்துருந்தேன். இதுக்கு நம்ம தண்ணியே மஞ்சள் தூள் போட்டு தெளிச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாகி போச்சு.
கச கச கசன்னு ஆகிப்போச்சு. அப்படியே மொழுகி விட்டு இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் போல். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பெருக்கி விட்டுட்டு அந்த ஈரம் காயறதுக்கு நான் ஈரம் காயாததுக்கு முன்னாடியே கோலம் போட்டுட்டு ஈரம் காயட்டுன்னு வெயிட் பண்ணியிருந்தால் 12 1 மணிக்கு தான் அந்த ஈரம் நல்லா காஞ்சி வற்றி வந்தது. அது வரைக்குமா கோலம் போடாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டி விட்டுட்டு உடனே கோலம் போட்டு அங்கங்கே ஈரமாக தான் இருந்தது. வெள்ளை கோலமாவும் ஒரு மாதிரி கலராகவே மாறிடுச்சு ஈரத்துக்கு. சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் கோலம் போட்டுருந்தேனே, கலரெல்லாம் போடல, வெறும் கம்பி கோலம் மாதிரி போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை தானே, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மட்டும் கலர் கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக நம்ம கோலம் போடல. நிறைய பேர் அழகழகாக கலர் கலராக போட்டிருப்பாங்க. நம்மளால் போட முடியலன்னு வருத்தமாக இருந்தாலும் சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். இது ஈஸியாக இருந்தாலும் போட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு செம்மண்ணெல்லாம் கூட வைக்கல, வெறும் கோலம் மட்டும் போட்டு துளசி செடிக்கும் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு பார்க்கவே அழகாக இருந்தது. இன்னும் கண்டி ஈரம் நல்லா காஞ்சி அந்த சாணத்தோட கலரெல்லாம் வந்திருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் மானம் மூடிக்கிட்டு லைட்டாக தூவிக்கினே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக போட்டு விட்டுட்டேன். கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு இன்றைக்கி நானே தான் தண்ணி எடுத்துருந்தேன். அத்தையுமே ரொம்ப டயர்டில் படுத்துட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணியெல்லாம் ரொப்பி ட்ரம்மெல்லாம் ரொப்பிட்டேன். இது பாட்டுக்கு இதில் ஏன்னா இங்கே வந்து தண்ணி ரொம்ப மெலிசாக தான் வருது அப்படின்றதுனால நானே கோலம் போட்டுக்கிட்டே அப்படியே போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக ரொப்பி ரொப்பி பக்கத்துலேயே தானே ட்ரம்மு அப்படியே ரொப்பிட்டு இருந்தேன். குடிக்கிறதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு தண்ணி நின்றுடும். நம்ம எழுந்துக்கிந்து 6 மணிக்கு சாணமெல்லாம் தெளித்து கூட்டி எல்லாம் விட்டுட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே 7 மணி ஆகிடுச்சி. 7 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் தண்ணி நிறுத்திடுவாங்க அப்படின்றதுனால தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டீ போட வந்திருந்தேனே. குட்டி பொண்ணு எழுந்து வந்துட்டாங்க. இப்போல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்துடுறாங்க குட்டி பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு டீயை போட்டு குடிச்சு ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு இந்த ஜன்னலை வச்சாலும் வச்சாங்க இந்த கேஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஒவ்வொரு டைமும் தினமும் காலையில் இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதே பெரும் பாடாக இருக்குது. கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால இது பண்ண முடியலை. சரின்னு சொல்லிட்டு டீ போட்டு நல்லா இஞ்சி எல்லாம் தட்டி தொண்டை ரொம்ப கரகரன்னு இருக்குது அப்படின்றதுனால இஞ்சி போட்டு தான் குடிச்சிட்ருக்கேனே.
டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு சரி என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சிடலாம். அது காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டா ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் மாதிரி எல்லாம் வச்சா ஒரு வேளை தான் சாப்பிட முடியும், அதுக்கப்புறம் அது இறங்காது அப்படின்றதுனால வெங்காயம் தக்காளி எல்லாம் கீழே உக்காஞ்சி கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பாட்டுக்கு ஒலை ஊற்றி வச்சுட்டு என் கூட வந்து குட்டி பொண்ணு நானும் கட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தா. இல்லைன்னா அவள் கம்முன்னே இருக்க மாட்டாள். வெளியே வேறு தூர போட்டுனுக்குதா, வெளியே போய் எங்கன்னா வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டாள்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உக்கார வச்சு சமாதானப்படுத்தி நான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். காயெல்லாம் கட் பண்ணிட்டு சாப்பாடுமே வச்சுட்டு இந்த சைடு வந்து குழம்புக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 8:30 மணி 9 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கழுவி கவுத்துட்டு இன்றைக்கி லைட்டாக மானம் மப்பில் இருக்கிறதுனால வெளியே கவுக்கல, அப்படியே அணைக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் தண்ணி மட்டும் இருட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே இருத்து வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து உள்ளே இருக்கிற சாமானை கூடையிலே கவுத்து முடிச்சுட்டு அப்படியே வந்து குட்டி பொண்ணுக்குமே சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு நானுமே சாப்பிட்டுட்டு என்னுடைய காலை இந்த மாதிரி தான் போகுமே. இதில் எதனா டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுனா கொஞ்சம் லேட்டாகும். இன்றைக்கி சிம்பிளாக சாப்பாடு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு தான் வச்சுருந்தேனே. இப்படி தான் என்னுடைய டேவே எப்போவுமே. ஒரு சில நாளில் லேட்டாக எழுந்துக்கிட்டால் தண்ணி அத்தை பிடிச்சி ஊற்றுவாங்க. கோலமும் வாசல் தெளித்து அத்தையே கோலம் போட்டு விட்டுருவாங்க. அவங்களால முடியலை அப்படின்ற டைமில் தான் நான் செய்வேனே. இந்த மார்கழி மாதத்துல நான் தான் கோலம் போட்டுட்ருக்கேனே. தொடர்ந்து நம்மளால் போட முடியல, வீட்டு வேலைங்கெல்லாம் இருக்கிறதுனால எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கிறேனோ அந்த டைமில் போட்டுட்டு தான் இருக்கேன். கோலம் போடுறதுன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மார்கழி மாதம் ஃபுல்லாக தவறாமல் போடலான்னு நினச்சி முடியலை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். எந்த மாதிரி வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.